என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிக்குள் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சென்று தாக்குதல் நடத்தியதில் பட்டியலின மக்கள் ஏராளமானோர் காயமடைந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனை கண்டித்து விசிகவினர் புதுக்கோட்டை மாவட்டம் தஞ்சாவூர் புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் கந்தர்வக்கோட்டை பேருந்து நிலையத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட அத்திவாக்கம் ஊராட்சியில் உள்ள சிறுவேடல் கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான நீர்நிலை புறம்போக்கு நிலத்தை தனியார் நிறுவனம் ஆக்கிரமித்து சாலை அமைக்கும் பணிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் இப்பகுதியில் நேரில் ஆய்வு செய்து பணிகளை தடுத்து நிறுத்த விசிக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தீவ எழிலரசு, மாநகர் மாவட்ட செயலாளர் மதி ஆதவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் ஆகியோர் முன்னிலையில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் தனகோபி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விசிகவுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படும் மதுரை மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றம் செய்யக்கோரி மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சுதா ரவிக்குமார் தலைமையில் தெற்கு மாவட்ட விசிகவினர் பெரியார் பேருந்து நிலையம் கட்டபொம்மன் சிலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏப்ரல் 14 புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் விழாவினை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அண்ணன் ஏசி பாவரசு அவர்கள் தலைமையில காவல்துறையிடம் அனுமதி வாங்கி தமுக்கம் தமிழன்னை சிலையிலிருந்து புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பிலே விடுதலை சிறுத்தைகள் பேரணியாக சென்று புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மரியாதை செலுத்துகின்ற வேளையில அதாவது மதுரை மாவட்ட ஆட்சியருக்கு அன்று விடுமுறை. தொடர்ச்சியாக அவருடைய கண்ணு, அதாவது அவருடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய வழி என்பது அவர் வீட்டிலிருந்து நேரடியாக நீதிமன்றம் வழியாக சென்று காந்தி மியூசியம் வழியாக அலுவலகத்துக்கு சென்று விடுவார். கிட்டத்தட்ட அன்று வந்து இரவு இருட்டுகின்ற வேலை 6 மணி இருக்கும். அந்த டைம்ல வந்து நாங்க பேரணி போய்க்கிருக்கு. எல்லாரும் வந்து எங்களுடைய அங்கீகார வெற்றி விழா பேரணி, தலைவருக்கு வாழ்த்து சொல்லி, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வாழ்த்து சொல்லி, அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்புன்னு சொல்லி முழக்கம் போட்டு போய்க்கிருக்க வேலையில ஆம்புலன்ஸ் வண்டி வருது. அப்போ ஒரு உயிர்காக்கும் வாகனம் வர்றப்ப அங்க உள்ள சிறுத்தைகள் எல்லாருமே, எல்லா முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாருமே அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறதுக்காண்டி ஒதுக்கி விடுறாங்க. ஆனா அந்த ஆம்புலன்ஸ்ல நோயாளி இல்ல. அந்த ஆம்புலன்ஸை பயன்படுத்தி மாவட்ட ஆட்சியர் அந்த கூட்டத்துக்குள்ள பூந்து வராங்க. அங்க ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் பேரணி நடக்கிறப்ப மாவட்ட ஆட்சியர் திட்டமிட்டு ஒரு உயிர்காக்கும் ஒரு வாகனத்தை தன்னுடைய வழித்தடத்துக்கு பயன்படுத்தி போறப்ப அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அதைத்தான் அவங்க விரும்புறாங்க போல.
புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிக்குள் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சென்று தாக்குதல் நடத்தியதில் பட்டியலின மக்கள் ஏராளமானோர் காயமடைந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் காயமடைந்தவர்களை விசிக மாநில செய்தி தொடர்பாளர் பாலவன் மற்றும் எவிடன்ஸ் கதிர் ஆகியோர் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர்கள் இளமதி, அசோகன், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் வடகாடு என்கிற கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா நடைபெற்றது. அந்த விழாவில் அங்கு இருக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்களுக்கு காலங்காலமாக அந்த தேர் வடத்தை தொட்டு இழுப்பதற்கு ஒரு பாரம்பரிய உரிமை வழங்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே அந்த ஊரில் ஐயனார் அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில் ஆதிதிராவிட மக்களுக்கு சொந்தமான அந்த கோயில் அவருடைய வழிபாட்டு உரிமையின் கீழ் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அந்த கோயிலையும் அந்த கோயிலை சுற்றி இடத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் உரிமை கோரி தொடர்ந்து தகராறு எழுப்பி வந்து நீதிமன்றத்தில் வழக்கும் நடந்தது. ஆனால் நீதிமன்றம் மிக தெளிவாக அது ஆதிதிராவிட மக்களுக்கு சொந்தமான கோயில், அதை சுற்றியுள்ள இடங்களும் அந்த மக்களுக்கே சொந்தம் என்று தீர்ப்பு வழங்கியது. நீதிமன்ற தீர்ப்புக்கு எந்த விதத்திலும் கட்டுப்படாமல் அந்த ஊரைச் சேர்ந்த சாதி இந்துக்கள் தொடர்ந்து இடையூறு செய்து வந்தார்கள். அந்த மக்களை அச்சுறுத்தி வந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக முத்துமாரிய ஊர் அந்த கிராமத்து கோயில் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவின் போது அங்குள்ள இருக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த பாரம்பரிய உரிமையை மறுத்து அவர்களை சாதியை சொல்லி இழிவுபடுத்தி தாக்கியிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து குடித்து விட்டு தினந்தோறும் ஆதிதிராவிடர் பகுதிக்குள் அவர்கள் நுழைந்து தகராறு செய்வதும் அந்த மக்களை அச்சுறுத்துவதும் சாதியை சொல்லி இழிவாக பேசுவதும் நீண்ட நெடுங்காலமாக நீடித்து வந்திருக்கிறது.
கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள கழுதூர் பேருந்து நிலையத்தில் விசிக கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் தங்க சுதாகர் தலைமையில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மகளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சஞ்சீவ் காந்தி, மாவட்ட விவசாய அணி சங்கர், கழுதூர் முகாம் பொருளாளர் ரஞ்சித்குமார் சுந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் தயா தமிழன்பன், திமுக கடலூர் மேற்கு மாவட்ட விளையாட்டுத்துறை அமைப்பாளர் வெங்கடேசன், முன்னாள் கழுதூர் ஊராட்சி மன்ற தலைவர் கருணாநிதி, மங்களூர் ஒன்றிய முன்னாள் திமுக மாவட்ட கவுன்சிலர் செல்வி ராஜரத்னம் ஆகியோர் கலந்து கொண்டு கோடைக்கால நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து ஆரஞ்சு, தர்பீஸ், மோர் போன்ற பழரச குளிர்பானங்களை வழங்கினர். இந்த நிகழ்வில் ஆகாஷ், தங்க சுதர்சன், மகாலிங்கம், சரவணன், சுடர்மணி, தளபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் விநாயகர் நகர் பகுதியை சேர்ந்தவர் ராஜேஸ்வரன். இவரது மனைவி லட்சுமி பிரியா. இவர்களுக்கு திருமணமாகி 12 ஆண்டுகளுக்கு பிறகு லட்சுமி பிரியா கர்ப்பமடைந்துள்ளார். இந்நிலையில் பிரசவத்திற்காக கள்ளக்குறிச்சி அண்ணாநகர் பகுதியில் உள்ள எல்லமன் மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு ஒரு ஆண் குழந்தை மற்றும் பெண் குழந்தை என 2 குழந்தைகள் பிறந்த நிலையில் தாய் லட்சுமி பிரியாவுக்கு நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஆனால் இரத்தப்போக்கு இருப்பதாக மருத்துவர்கள் கூறிய நிலையில் அறுவை சிகிச்சை மீண்டும் செய்துள்ளனர். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் ஸ்ரீ எல்லம்மன் மருத்துவமனை மருத்துவர்கள் தவறான சிகிச்சையால் அவர் இறந்ததாக கூறி உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் கடந்த ஒரு வார காலமாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு இரட்டை குழந்தையுடன் வந்த ராஜேஸ்வரன் மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுக்க புகார் அளித்துள்ளார். இந்த நிகழ்வில் விசிக தெற்கு மாவட்ட செயலாளர் கூத்தக்குடி ரா மதியழகன், மாநில மருத்துவ நிர்வாகி மஞ்சுநாதன், அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பின் மாவட்ட நிர்வாகி மணிகண்டன், தலித் ஏழுமலை, வேங்கைவாடி ஆதி மோகன்லால் மற்றும் உறவினர்கள் உடன் இருந்தார்கள்.
12 பாண்டிச்சேரியில் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டில் எங்களுக்கு வந்து குழந்தை உருவாச்சு. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் போயிட்டு ஸ்ரீ எல்எம்என் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம். ஏப்ரல் 11/4/2025 அன்றைக்கி டெலிவரி சொல்லியிருந்தாங்க. அந்த அன்றைக்கி டெலிவரி காலைல டெலிவரி ஆகிடுச்சு. ஒரு 4 மணி நேரம் கழித்து நார்மல் வார்டுக்கு அம்மா பசங்களையும் அம்மாவும் நார்மல் வார்டு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அந்த 4 மணி நேரம் கழித்து என் மனைவிக்கு வந்து மூச்சு திணறலும் ரத்தப்போக்கு அதிகமாகிடுச்சு. அந்த ரத்தப்போக்கு அதிகமானதுனால இந்த ஐசியூ வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டே இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு வரைக்கும் அந்த ப்ளீடிங் நிற்காமல் போயிட்டே இருந்துச்சு. அதனால் டாக்டர் வந்து என்கிட்ட சொன்னார், ஏதாவது பிளட் கிளாட்ஸ் ஏதாவது இருக்கும், யூட்ரஸ் இல்லை யூட்ரஸ் சுற்றி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா யூட்ரஸ் எடுக்கிற மாதிரி கர்ப்பப்பை எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னாரு. நீங்கள் எடுங்க, உயிரை காப்பாற்றினா போதும் அப்படின்னு சொன்னோம். திருப்பி ரெண்டாவது வாட்டி சர்ஜரி அன்றைக்கி நைட்டே பண்ணுறாங்க. அன்றைக்கி நைட்டு சர்ஜரி பண்ணிவிட்டு கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனையும் இல்லை, கர்ப்பப்பையை சுற்றி தான் பிளட் கிளாட்ஸ் இருந்துச்சு, அதை ரிமூவ் பண்ணிட்டோம், அதனால் சரியாயிடும்னாரு. ஆனால் அது ரத்தப்போக்கு நிற்காம அடுத்த நாள் சனிக்கிழமை நைட்டு வரைக்குமே ரத்தப்போக்கு அதிகமாக போயிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, கிட்னி ஃபங்க்ஷன் ஆகலை, அதனால் டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சேலம் எஸ்கேஎஸ் ஹாஸ்பிட்டலில் சொன்னார். நான் என்னன்னா, எங்கள் அம்மாவுக்கு டயாலிசிஸ் வந்து பாண்டிச்சேரியில் பண்ணாங்க, டயாலிசிஸ் தான் பிரச்சனை, கிட்னி தான் பிரச்சனை அப்படின்னா நான் அங்கே பாண்டிச்சேரி கொண்டு போகிறேன் அப்படின்னு நான் சொல்லி பாண்டிச்சேரி கொண்டு போனேன். அங்கே போகும்போது என்னன்னா, டாக்டர் வந்து கேட்கும்போது இங்கே ப்ளீடிங் அதிகமாக போய்கிட்டே இருக்குது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி டாக்டர் எதுவுமே சொல்லாமல் ப்ளீடிங் போய்கிட்டு இருக்கு, டயாலிசிஸ் பண்ண சொல்கிறீங்க, நாங்களும் 5 மணி நேரமாக பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனால் ப்ளீடிங் நிற்கவே இல்லையே, அதனால் நாங்களும் ஒரு வாட்டி சர்ஜரி பண்ணி உள்ளார பார்க்கணும் அப்படின்னாங்க. உள்ளார பார்க்கும்போது கர்ப்பப்பையில் வந்து 2.5 லிட்டர் வந்து ரத்தம் கட்டிகிட்டு இருந்ததுனால கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்க. அது எடுத்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா ரத்த ஓட்டம் நின்றுடுச்சு. ஆனால் இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகி லங்ஸில் வந்து நுரையீரல் இது ஃபங்கஸ் ஆகிடுச்சு. அந்த ஃபங்கஸ் ஆனது என்ன ஆச்சுன்னா தாக்கம் வந்து கல்லீரல், நுரையீரல், கிட்னி, இதயம் எல்லாத்தையுமே பாதிச்சிடுச்சு.
சென்னை செங்குன்றம் நகரம் சார்பாக துணைத் தலைவர் தினேஷ் ஏற்பாட்டில் உண்மை இல்லம் குழந்தைகள் காப்பகத்தில் உணவு வழங்கும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோவன் கலந்து கொண்டு அன்னதானத்தை வழங்கினார். இந்த நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் முத்துராமன், புழல் ஒன்றிய துணை செயலாளர் சக்கரவர்த்தி, கௌதம் பிரகாஷ், மௌலி மற்றும் கட்சி தொண்டர்கள், மகளிரணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த விளையாம்பட்ட கிராமத்தில் புதிய மகளிர் இயக்க முகாம் கூட்டமைப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கம் தண்டாரப்பட்டு மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் சுகந்தி மருதுபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கட்சியின் நிர்வாகிகள் சம்பத், முனியன், கிருஷ்ணமூர்த்தி, காந்தி, குணசேகர், மாரிமுத்து, திருப்பதி, சின்னராசு, மணி, இளவரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் பட்டியலின மக்களுக்கும் மாற்று சமுதாயத்தினருக்கும் இடையே கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட தகராறு கலவரமாக மாறியது. அதில் பட்டியலின மக்களின் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் அடித்து நொறுக்கப்பட்டும் ஒரு வீடு தீ வைத்து கொளுத்தப்பட்டது. இந்நிலையில் கலவரம் குறித்து விசிக மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன் கள ஆய்வை மேற்கொண்டார். இந்த நிகழ்வில் புதுக்கோட்டை மாவட்ட விசிக மாவட்ட செயலாளர் வெள்ளை நெஞ்சன், இளமதி, அசோகன், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் உடன் இருந்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட இடத்தில் விசிகவினர் அனைத்து மட்ட பொறுப்பாளர்கள் பங்கேற்று பாதிக்கப்பட்ட மக்களிடம் நடைபெற்ற நிகழ்வுகளை கேட்டறிந்து ஆறுதல் கூறினர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.